வீடியோ விளம்பரம் கனரா பேங்க்கில் வந்தது. அவங்க பேர் பி பத்மா. எம்ஜி இது அசோக் நகரில் உள்ள பிரான்ச்சு கனரா பேங்க்கில் அடமானம் வச்சுருக்காங்க. நான் என்ன பண்ணேன், பக்கத்தில் தானே இருக்காங்க, நம்ம போய் அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா பார்த்து கூட்டின்னு போய் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் ஏதாவது கமிஷன் எதுவும் வாங்கிக்கலாம், இல்லை விற்கிறாங்கன்னா நம்மக்கிட்டே வாங்கிக்கலான்னு சொல்லி போனேன். அங்கே போனால் ஒரு துயரச்சம்பவம், அவங்க இறந்துட்டாங்க. இறந்து சில பேர் 3 வருஷங்கிறாங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கிறாங்க. சரி, அது பரவாயில்ல. பேங்க் ரூல் படி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஏலம் விட்றத 2-3 வருஷமாகவே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இவங்க ஏன் இதை இப்போ கொண்டாந்து ரிலீஸ் விட்றாங்க? அது இல்லாமல் இந்த ரசீதை கூவி, அதாவது டைரெக்டாக ஏலம் விட்ற இதை பண்ணுறது இல்லை. கனரா பேங்கை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் தான் விட்றாங்க. இதை மட்டும் தனியாக ஏலம் விட்ற மாதிரி நேரடியாக அப்படி வச்சுருக்காங்க. இது ஒரு தவறான ஒரு செயல். பேங்க் விதிமுறையிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டிருக்கு. சரின்னு நேரில் போய் பார்த்தோன்னே அவங்க இறந்துட்டதாகவும் பக்கத்தில் இருக்கிறவங்க, இங்கே ஒரு மார்வாடி கடை இருக்குங்க, அவங்க பசங்கள்லாம் எங்கே இருக்காங்க என்னன்னு தெரியல, அவங்களாம் காலி பண்ணி போயிட்டாங்க, ரொம்ப நாளாச்சு, அந்த மார்வாடி கடைக்கு அடிக்கடி வருவாங்க, நீங்கள் அங்கே போங்கன்னாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த கடைக்காரர் பேர் அனுமனுல்லா மார்வாடி கடை. இது எங்கே இருக்குன்னா அசோக் நகரில் அந்த புது உரும்பாங்க அந்த இடத்துல இருக்குது. அவர்கிட்ட சொன்னோன்னா அரை மணி நேரத்தில் ஒரு ஃபோன் வருது. அவர் என்னென்னா அந்த ட்ரூ காலரில் கனரா பேங்க் அக்கௌண்டண்ட்டுன்னு வருது. யாருங்க நீங்கன்னு கேட்டேன். 4 கால் அட்டன் பண்ணல. ஏன்னா கனரா பேங்க்கு சேட்டு சொல்லியிருப்பார் போல இருக்குது, அதனால் அடிக்கிறாங்களேன்னு எடுக்கலை. நான் தான் வாரிசு, நான் அந்த அம்மாவுடைய பையன், என்னையா பேர் ஏதியான்னு கேட்டேன். இந்த மாதிரி நான் இந்த மாதிரி கோபினார். நானும் டீட்டெயிலாக கேட்டேன். அதோட வாய்ஸ் ரெக்கார்டிங் ஃபீச்சர் இப்போ கொஞ்ச நேரத்தில் போடுறேன். நான் தான் வாரிசுங்கன்னாரு. சரி, என்னென்ன சர்டிஃபிகேட் வேணுமோ பாருங்கன்ட்டு லாஸ்ட்டில் என்ன சொன்னேன்னா, எங்கள் பேங்க் அக்கௌண்டண்ட்டுன்னு வருது, அதனால தான் எடுக்கலைங்க அப்படின்னேன். இல்லை இல்லை எல்லோரும் அப்படி தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு கட் பண்ணிட்டார். இப்போ இது விவரம்லாம் சொல்லி முடித்த பிறகு அவர் தான் வாரிசுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு தெரியல. இருந்தாலும் நான் ஏலம் எடுக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி போய் அங்கே இருக்கிற அந்த நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். எந்த நிலவரத்தை, பேங்கில் என்ன டீட்டெயிலே எடுத்துகிட்டு போயிட்டாங்களா என்னான்னு. அங்கே போய் பார்த்தா அந்த அம்மா என்ன சொல்லுது, பேங்க் மேனேஜரு, அதுவும் வீடியோ எடுத்திருக்கேன், போடுறேன் உங்களுக்கு பாருங்கள். அந்த மேனேஜர் வந்து இது போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வச்சுருக்காங்குது, அதாவது ஒரு தள்ளி வச்சுருக்கோம், டேட் தள்ளி வச்சுருக்கோங்குது. இன்னொன்று என்ன சொல்லுது, போஸ்ட்மார்ட்டங்கிறேன், போஸ்டல் டேட்டு இன்னொரு நாள் பண்ணியிருக்காங்குது. அப்புறம் இந்த அம்மா என்ன சொல்லுது, வாரிசை திருப்பிட்டு போயிட்டாங்கன்னு திரும்ப சொல்லுது. ஒரே அம்மா 2 வாட்டி தப்பு தப்பாக சொல்லுது மேனேஜர் அம்மா. அது பரவாயில்ல, எல்லாம் விட்டுடுவோம். ஆனால் பொதுவான விதி என்னென்னா, இந்த மாதிரி இறந்து போனவங்களுக்கு வாரிசு சர்டிஃபிகேட்லாம் இல்லைன்னா ஏலம் எடுத்துகிட்டு அந்த அமௌண்ட்டை அவங்களுடைய வாரிசினுடைய அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. அந்த நகையை எக்ஸ்ட்ரா ஒரு அதிக தொகையை.
அதிக தொகையை வாரிசு இதில் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. போட்டு முடித்த பிறகு அந்த அமௌண்ட் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே அது மேலே அக்கௌண்ட்லேயே கிடக்கும். உங்களுக்கு யாராவது இது மாதிரி மரணித்திருந்தார்களோ அல்லது அவங்க மேலே நகை இருந்து ஏதோ ஒரு சொத்து ஏலங்கள்லாம் விட்டு அது மேலே எக்ஸஸ் அதிகமாக வந்திருந்து அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்களான்னு பார்த்து கரெக்டான வாரிசு நகல்களை எடுத்துகிட்டு போய் காட்டி பாருங்கள். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. எனக்கு இதில் ஒரு குழப்பம் இருக்கிறனால திரும்பவும் அதே அம்மா அந்த பக்கத்தில் ஏற்கனவே இவங்க குடியிருந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு மேடம் சொன்னாங்க இல்லையா, அனுமனுள்ள மார்வாடியில் கடைக்கு போய் பார்த்து சொன்னீங்கன்னா வருவாங்கன்னு. அந்த அம்மாவை போய் பார்த்து இந்த கோபி தாங்கிற ஒரு வாரிசான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொன்று கேட்க மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வருது. எத்தனை பேர் அவங்களுக்கு பசங்கன்னு கேட்க மறந்துட்டேன். ஏன்னா ஒரு பேங்கில் ரிலீஸ் பண்ணும்போது அத்தனை பசங்களும் வரணும், அவங்க வாரிசு எல்லாருமே வரணும். ஒரே ஆளுக்கு கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்போ இவர் ட்ரூ காலரில் வர்றவர் கனரா பேங்க் அக்கௌண்டன்ட்டுன்னு வருது. அப்போது அவங்க பேன் கார்டு போட்டாலே அந்த அம்மா எங்கெங்கே நகை அடகு வச்சுருக்கு என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்கும். அது தெரியாத ஒரு சூழ்நிலையில் அவர் இருந்திருக்கிறாரு. சரி, அது பரவாயில்ல. பேங்கு ஒரு வருஷத்தில் ஏலம் விடுறது ஏன் லேட்டாக ஏலம் விடுது? சரி, அதுவும் பரவாயில்ல. இப்போ இது வந்து ஆன்லைன் ஏலம் விடணும். அது ஏன் ஆன்லைனில் விடாமல் டேரெக்டாக பேங்க்கில் வந்து ஏலம் எடுக்கிற வேலையை எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரில. இது மாதிரி குழப்பம்லாம் இருக்கும்போது இது ஒரு வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு. இது போக அந்த கோபி தான் ஒரிஜினலாக இல்லை பேங்க்லேயே ஒரு செட்டிங் பண்ணியோ அல்லது ஏதோ ஒரு வகையில் மார்வாடிக்கு அவங்களுக்கோ ஏதோ ஒரு செட்டப்பில் இருக்கான்னு தெரியல. வாரிசு பேர் தெரிஞ்சுக்கிட்டு கூட சொல்லலாம்ல, நான் தான் கோபி, அந்த அம்மாவுக்கு ஒரு மகன் கோபின்னு இருக்கலாம், இன்னொரு மகன் இருந்தால் தெரியாமல் கூட இருக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சு ஐடியா பண்ணி தான் நான் அந்த வேலையை பண்ணேன். சரி ரைட்டு போய் பார்க்கலாமேன்ட்டு இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். பேங்கில் போய் கேட்டிருக்கேன். மறுபடியும் அந்த அம்மா இருந்து வாழ்ந்து போன இடத்துல என்னை அனுமனுள்ள மார்வாடியை போய் பாருங்கன்னு சொன்னேன். அந்த அம்மாக்கிட்டையும் போய் காமிச்சிருக்கேன். இப்போ இது என்ன உங்களுக்கு ஹைலைட்னா, இது மாதிரி வர்ற சம்பவங்களை நீங்கள் வந்து இதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டால், உங்களுக்கு இது நம்ம பேங்கை போய் ரொம்ப துருவி தனிப்பட்ட மனிதனாகவோ ஒரு சேனலாகவோ கேட்க முடியாது. ஆனால் தகவல் உரிமை அறியும் சட்டம்னு ஒன்று இருக்குது. அதன்படி நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்க எனக்கு நம்மளுக்கு கொடுக்குறதுக்கு உரிமை. இந்த தகவல் உரிமை அறியும் சட்டத்தின் கீழே இதெல்லாம் நம்ம டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப்பு அதை தான் எடுத்து வைக்க போகிறோம். இதை எப்படி மேடம் பண்ணீங்க, இதில் நிறைய குழப்பம் இருக்குது. கொடுத்தவருக்கு அந்த பி பத்மாங்கிறவங்க அக்கௌண்ட்டில் ஏலம் விட்டால் போகும். இல்லைன்னா வாரிசுக்கிட்ட அவங்க வம்சாவளி வாரிசுன்னு எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு பிறந்தவங்க அவங்க பூரா பேரும் அவங்க கணவர் உயிரோடு இருந்தால் அவரையும் சேர்த்து வச்சு தான் நீங்கள் கொடுத்துருக்கணும். இதை எப்படி கொடுத்தீங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு தகவல் உரிமை அறியும் சட்டத்தின்படி கேட்கலாம்.
இது கனரா பேங்க்கு பி பத்மாங்கிற கணக்கு சம்மந்தமாக கேட்குறதுக்காக பிரான்ச்சுக்கு போயிருக்கேன். நாளைக்கு தான் ஏலம்.
1ஆந்தேதி.
மேடம், நாளைக்கு டேட்டில் ஒரு ஏலம் போட்டிருக்கீங்க, பேப்பரில் விளம்பரம் பார்த்தோம். எங்கே யார்? இந்த பக்கம். ம். வணக்கம் மேடம். நாளைக்கு டேட்டில் ஒரு கோல்டு லோனு ஆக்ஷன் லிஸ்ட்டு போட்டிருக்கீங்க, அது இருக்கா?
இல்லை சார், அது க்ளோஸ் ஆயிடுச்சு.
கேன்சல் ஆயிடுச்சா?
அவங்க சன் வந்து டெத்
பண்ணிட்டு போயிட்டாரா? Okay okay, thank you. இதுதான் அந்த பத்மா மேடம் இருக்கிற தெரு. கோபி அப்படின்னு சொல்லியிருக்காப்புல அந்த நம்பரில் வந்தவர். இந்த தெரு கிடையாது நினைக்கிறேன். அடுத்த தெரு. ஸ்ட்ரைட் திரும்பினோன்னே வரும் இல்லை? இந்த தெரு தான் கரவாசல். திக்கற்றவர்களாய் விடேன்.
மேடம் இருக்காங்களா? வணக்கம் மேடம். அந்த பத்மா மேடம் சொன்னீங்கல்ல அன்றைக்கி, அது போய் வாங்கிட்டாங்க.
ஆ ஆ
கோபியா அவங்க பேர்?
ஆ.
கோபியா அவங்க பையன் பேர்?
கோபியா அவங்க பையன் பேரு?
ஆ அப்படியா?
தெரியல எனக்கு தெரியல.
ஆமாங்கிறாங்க. அப்போனா ஓகே தான், வாங்கிட்டாப்புல.
அவங்களுக்கு தெரியும் அப்போ. ஆ ஆ சரி.
3 லட்ச ரூபா லாபம்.
ஆ பரவாயில்ல.
பரவாயில்ல, ஒரு நல்ல காரியம் செஞ்சுக்கிறீங்க. ரைட்.
நகை நகை யாரோ 1 லட்சம் 1
அடகு வச்சுட்டு ஏலம் போயிடுச்சுமா.
ஆ ஆ.
அவங்க இந்த அம்மா எத்தனை வருஷம் ஆச்சு இறந்து?
அவங்க 2-3 வருஷம் இருக்காது.
ஆ 2 வருஷம் இருக்குமா? ஆ, அது இப்போ தான் ஏலம் போச்சு. அது எங்கே நோட்டீஸ் விட்டு அவன் சாப்பிட்ருப்பான். நல்ல வேலை இவங்க சொன்னாங்க, அனுமானுள்ள சேட்டுக்கிட்ட போய் சொல்லுங்கள்.
ஆ சொன்னீங்களா அங்கே?
ஆ, அந்த ஆள் உடனே ஆளை அனுப்பிச்சிட்டான்.
ஆ ஆ. அதான் அதான்.
கோபியான் அவர் பேர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒருத்தர் பி கோபின்னு வந்தார். அவர்கிட்ட சொல்லிட்டேன் பிராஞ்சில் போனேன்.
சரி.
ஆனால் அவர் ட்ரூ காலரில் வந்தார்.
ஆ ஆ
கனரா பேங்க் அக்கௌண்டன்ட்டுன்னு போட்டிருக்கேன். அதில் வேலை பார்க்குறவர் அப்படி இருப்பார்.
ஆ ஆ.
அவர் வேலை அந்தளவுக்கு படிச்சிருக்காராண்ணா?
ஆமாம், அவர் பேங்க்கில் தான் வேலை செஞ்சார் அவர். ஆமாம், பேங்க்கில் தான் செஞ்சார்.
அப்படியா? சரி, right, okay okay, thank you.
Ah.
Hello.
Ji, message போட்டிருந்தீங்கள்ல இப்போது.
ஆமாம்.
இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா வாரிசு சர்டிஃபிகேட் இல்லை.
ஆ,
மற்றபடி ரேஷன் கார்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அந்த மாதிரி தான் இருக்குது.
ரேஷன் கார்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாம் வாரிசு சர்டிஃபிகேட் இருந்தால் தானேங்க அங்கே பேங்கில் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் பேர் என்ன?
ஆ. கோபி.
கோபியா? இனிஷியலு?
பி கோபி.
பி கோபியா?
ஆ.
நீங்கள் நேராக போய் இப்போ அசோக் நகர் பிரான்ச் இருக்குல்ல, கனரா பேங்க்,
ஓகே.
அங்கே போயிட்டு நான் தாங்க பத்மா மேடத்தோடைய என்ன உறவு உங்களுக்கு பத்மா மேடத்துக்கு?
அம்மா அவங்க எனக்கு.
அம்மா தானே. இந்த மாதிரி நான் இந்த விளம்பரம் கொடுத்துருக்கீங்க பேப்பரில் நகை ஏலம்னு, அதனால நான் வந்திருக்கேன் சார்.
ம். ம். ம்.
நீங்கள் 3ஆம் தேதி ஏலம் விட்றீங்க, நான் இன்னார் வாரிசு, எனக்கு அது வாரிசு அடிப்படையில் என்ன சான்று இருக்குது, என்ன பேப்பர் இருக்குன்னு கேளுங்க.
ம். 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 ஆ.
அதுக்கு நீங்கள் அதுக்கான பேப்பர்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு பணம் கட்ட சொல்லுவாங்க.
ம்.
பணம் கட்டணும்னு சொல்லும்போது நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வேணால் பணம் கொடுக்குறேன், போய் கட்டி எடுத்து நீங்கள் வேறு எங்கேனா அடகு வச்சுட்டு எனக்கு பணத்தை ரிட்டர்ன் தரணுந்தா தாங்க, கமிஷன் பேசிக்கல.
ஆ.
இதுதான் நம்மளுக்கு செய்ய வேண்டிய வேலை. ஏன்னா உங்கள்ட்ட ஏலம் போகுதுங்கிறத நான் பேப்பர் மூலமாக பார்த்தேன், பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஓ. ஓகே.
இதான் நிலவரம், புரியுதுங்களா? இல்லை விற்கிறதுனா என்கிட்டயே விற்றுடலாம்.
சரி சரி, ஓகே.
அது 916னா 4 லட்ச ரூபா வரும், சாதாரண 3 லட்சத்தி சில்லற வரும்.
ம். ம்.
2 லட்சம்னா அங்கே பேங்கில் கட்டணும்.
ம்.
ம்.
இந்த மாதிரி இருக்குது நிலவரம். நீங்கள் கனரா பேங்க்கில் போய் கேளுங்க.
ம்.
எந்த பேங்க்னா அசோக் நகர் பிரான்ச் தான் போட்டிருக்கு. விளம்பர பேப்பரில் பார்த்துட்டு நான் உங்களை வந்து பார்த்தேன், அதுக்காக தான்.
ம். சரி, ஓகே, நான் போய் பார்க்குறேன்.
அது போக அவங்க லேண்டு கீண்டு ஏதாவது இஎம்ஐ வாங்கியிருக்காங்களா, அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இது படப்பை சைடு.
இல்லை, அது ஏதோ வாங்கல தான் நினைக்கிறேன். அவங்க எதுவுமே சொல்லலை, எதுவுமே என்கிட்ட.
ம்,
சடனாக உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க அவங்க.
அப்படியா?
ம்.
சரி, நீங்கள் போய் பாருங்கள்.
ம். ம்.
உங்களுடைய இப்போ நீங்கள் தான் வாரிசு அப்படிங்கிறத பேங்க்கு ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க நகை நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. டைம் இல்லை, ரொம்ப நாள் இல்லை.
ம்.
மார்ச் ஏப்ரல் 3 ஏலம்னு போட்டிருந்தாங்க.
ஓகே ஓகே.
போய் பாருங்கள்.
சரி, ஓகே, நான் பேசுகிறேன்.
எடுத்து விற்கணுன்னா நான் பணம் ஹெல்ப் பண்ணுறேன், கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க.
ம். ம்.
அப்படி இல்லை அடமானம் வைக்கிறனால பணம் ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கன்னா வெளியில் 5400 ரூவா கிராமுக்கு தருவாங்க, வாங்கி பண்ணுங்க.
ம். ம். ம்.
ஓகேயா? அதுதான் நான் அதனால தான் தேடி வந்தேன்.
Okay okay, thanks.
சரியா?
Ah, okay okay.
ஆனால் இதில் ட்ரூ காலரில் கனரா பேங்க் அக்கௌண்டன்ட்டுன்னு போட்டிருக்கேன்.
ம். ஆ ஆ.
நீங்கள் அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்க்குறீங்களாங்க?
இல்லையே.
நான் இதில் ட்ரூ காலர் வந்து அதில் கனரா பேங்க் அக்கௌண்டன்ட்டுன்னு போட்டிருக்கு.
ட்ரூ கலர்ல நான் எதுவுமே போடல. ட்ரூ கலரே இல்லை என்கிட்ட.
ம், இல்லை, கனரா பேங்க் அக்கௌண்டன்ட்டுன்னு இருக்குது. அதனால தான் நான் யார் இவர் அக்கௌண்டன்ட் எதுக்கு?
ஆ ஆ.
அவங்க பத்மாங்க மேடம் வந்து இறந்துட்டதா அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல இங்கேருந்து காலி பண்ணி போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க, 3 வருஷம் முன்னாடி இறந்துட்டாங்கன்றாங்க.
ம். ம்.
இது எதுக்கு கனரா பேங்க் அக்கௌண்டன்ட் எதுக்கு நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாருன்னு தான் நான் அட்டன் பண்ணேன்.
2 வருஷம் தான் ஆகுது.
புரியுதுங்களா?
Okay okay.
அவர் அடமானூரில் அவர் இருக்கார்.
இல்லை, நேற்று.
அவர் சேட்டுக்கிட்ட விசாரிக்க சொன்னாங்க. அவர்கிட்ட போய் விசாரிச்சு தான் நான்
ஆ, அவர் தான் நேற்று எனக்கு கால் பண்ணி உங்கள் நம்பர் கொடுத்தாரு.
அதுமாரி சொல்லும்போது சரி என்னன்னு பார்க்கலாம். நம்ம என்னென்னா இந்த மாதிரி ஏதாவது விளம்பரம் வந்ததுன்னா இடம், வீடு அல்லது காரு, ஆட்டோ, பைக்கு இதெல்லாம் வந்ததுன்னா நான் ஃபைனான்ஸ் பண்ணுவேன்.
ம். ம். ம்.
பண்ணி எடுத்து அவங்களுக்கு சேல் பண்ணி தரணுன்னா பண்ணி, அவங்களே பண்ணுறாருன்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா எடுத்து கொடுக்கலாம்.
ம். ம்.
அதனால விளம்பரம் பார்த்துட்டு அந்தந்த இடத்துல போய் தேடுவேன். இல்லை வாரிசு இல்லைங்கிற போது அடுத்து எங்கே பார்க்கலாம் என்னன்னு பார்த்து அவர்கிட்ட பார்த்தேன்.
ஓகே ஓகே.
சரிங்களா? ஆனால் இதில் கனரா பேங்க் அக்கௌண்டன்ட்டுன்னு வருது.
ஆ ஆ.
நீங்கள் உண்மையாக அவங்க பையனாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா நீங்கள் பேங்க் ஸ்டாஃபா என்னங்கிறத சொல்லுங்கள் கொஞ்சம்.
இல்லை இல்லை, ஏங்க எனக்கு நம்பர் சேட்டு தான் கொடுத்தாருன்ற, அப்புறம் நீங்களே.
ம். இல்லை, ஏன்னா நான் இதில் அக்கௌண்டன்ட்டுன்னு போட்டிருக்கா நமக்கும்
அது தெரியல, நிறைய பேர் அதுதான் கேட்குறாங்க என்கிட்ட. நான் வந்து இங்கே டெக்னீஷியனாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
நான் பேங்க்லலாம் ஒர்க் பண்ணல.
ஆ ஆ. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? கோபியா?
கோபி, ஆமாம், பி கோபி.
சரி, ரைட்டு. ஏன்னா நேற்று ஈவினிங் நீங்கள் வந்த கால் வேறு, ஆனால் இப்போ வந்திருக்க கால் வேறு.
இல்லையே, இதே நம்பர் தானே.
நான் உங்களுக்கு நம்பர் நான் சேவ் பண்ணியிருக்கேன். திரும்ப அந்த காலில் என்ன கால் பண்ணுறேன். அதனால் பாருங்கள், அது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா என்னென்ன சான்று கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுத்துட்டு பாருங்கள்.
ம்.
பணம் தேவைன்னா 2 லட்சம் கட்டி எடுக்கிறதுக்கு அவங்க அப்ரூவ்டு கொடுத்துட்டாங்கன்னா எனக்கிட்ட சொல்லுங்கள். நான் வந்து பார்த்துட்டு பேங்க்கில் எவ்வளோ கட்டணும்னு கேட்டு கரெக்டாக கட்டுறேன். சரிங்களா? நான் வந்து இதுதான் எனக்கு ஜாப்பே இதுதான்.
சரி, ஓகே.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணுறோம், சரிங்களா?
சரி, ஓகே ஓகே.
ம்.
ம்.